Welcome back to our channel Manakkar Aasiriyar. தமிழ்நாட்டில் 18 மாவட்டத்தில் நாளை பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை. தீவிர கனமழை பெய்து கொண்டு வருகிறது. புயலுடைய தாக்கம் வந்து அதிகரித்திருக்கிறது. அதன் அடிப்படையில் நாளை 18 மாவட்டத்தில் கனமழை வெளுத்து வாங்கும். இதனால் பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை தொடர்பான அறிவிப்பு வெளியிடறதுக்கான வாய்ப்புகள் சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்கின்றது. ஸோ அதன் அடிப்படையில் ஸ்டில் நோ இப்போ சென்னையில் பரவலாக மழை பெய்து கொண்டிருக்கிறது. சென்னை நகரின் பல்வேறு பகுதியில் கடந்த ஒரு மணி நேரத்திற்கு மேலாக மழை பெய்து வருகிறது. இதில் பார்த்தீங்கன்னா நமக்கு அந்த மயிலாப்பூரில் அதிகமாக இருக்குது. கிண்டி, குரோம்பேட்டை, தாம்பரம், வடபழனி உள்ளிட்ட மாவட்டங்களில் தற்போது மழை வெளுத்து வாங்கி கொண்டிருக்கிறது. இந்த மழை நாளையும் தொடரும் பட்சத்தில் ஒரு குறிப்பிட்ட பகுதிகளில் இருக்கக்கூடிய பள்ளிகளுக்கு மட்டும் விடுமுறை கொடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஆலோசனை நடைபெற்று வருகிறது. ஸோ அதன் 18 மாவட்டத்தில் பள்ளி கல்லூரிகளுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கின்றது. செங்கல்பட்டு, சென்னை, காஞ்சிபுரம், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, திருவள்ளூர், கோவை, திண்டுக்கல், தேனி, நீலகிரி, திருப்பூர், கடலூர், கன்னியாகுமரி, திருநெல்வேலி, விருதுநகர், மயிலாடுதுறை, நாகப்பட்டினம் இந்த 18 மாவட்டத்தில் நாளை பள்ளிகளுக்கும் கல்லூரிகளுக்கும் விடுமுறை தொடர்பான அறிவிப்பு வருவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இப்போ புயல் வந்து தாக்கம் வந்து அதிகமாக இருக்கிறதுனால தமிழ்நாட்டிற்கு எந்த ஒரு பாதிப்பும் இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இருந்தாலும் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு சில 5 மாவட்டத்திற்கு மிக கனமழை எச்சரிக்கை ஆரஞ்சு அலர்ட் கொடுத்துருக்காங்க. இது கொஞ்ச நேரத்தில் ரெட் அலர்ட்டாகவும் மாறத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்போ நாளைக்கு மார்னிங் கண்டிப்பாக பள்ளிகளுக்கும் கல்லூரிகளுக்கும் ஒரு சில மாவட்டங்களுக்கு விடுமுறை தொடர்பான அறிவிப்பு வந்து வெளியாகலாம் அப்படிங்கிற மாதிரி தகவல் கிடச்சிருக்கு. ஸோ எந்தெந்த டிஸ்ட்ரிக்டில் நாளைக்கு விடுமுறை கொடுக்குறாங்கன்னு சொல்லி நான் அப்டேட் பண்ணுறேன். அந்த அப்டேட்லாம் உங்களுக்கு வரணும்னா ஆஸ் யூஷுவல் Manakkar Aasiriyar YouTube channel subscribe பண்ணிக்கோங்க. ஸ்டில் நோ இப்போ வரைக்கும் எந்த ஒரு டிஸ்ட்ரிக்கும் வந்து விடுமுறை வந்து கொடுக்கல. இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா விடுமுறை அறிவிக்கப்பட்டது அப்படிங்கிற மாதிரி நியூஸ் வந்துட்டு இருக்கு. ஸோ விடுமுறை வந்துச்சுன்னா கண்டிப்பாக நம்ம அப்டேட் பண்ணுவோம். 18 மாவட்டத்தில் மழை இருக்குது. ஆனால் விடுமுறை தொடர்பான அறிவிப்பு நாளை காலை தான் வந்து பார்த்தீங்கன்னா வரும். ஸோ இப்போ லிஸ்ட் போட்டு வச்சிருப்பாங்க, எந்தெந்த டிஸ்ட்ரிக்டில் எவ்வளோ மழை பெய்யுது, 1 மணி நேரமா, 2 மணி நேரமா, 3 மணி நேரமா, அதை பேஸ் பண்ணி மழையுடைய தாக்கம், மழை பெய்யும் பரவல், இதை பேஸ் பண்ணி தான் பள்ளிகளுக்கும் கல்லூரிகளுக்கும் விடுமுறை தொடர்பான அறிவிப்புகளை மாவட்ட நிர்வாகம், மாவட்ட ஆட்சியர்கள் அறிவிப்பாங்க. நாளைக்கு அப்டேட் வரும். ஸோ ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.